எல்லாம் வந்துருச்சு. மரியாதைக்குரிய பத்திரிகை மற்றும் அனைத்து ஊடக நண்பர்களுக்கும், அதே மாதிரி முன்னால் உட்காந்துருக்க வாழ்த்த வந்திருக்கும் அனைத்து நண்பர்கள், அவர் நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர். அவர் சமீபத்தில் பண்ண படம் வந்து ஹிந்தி கூட ரீமேக் ஆகுது அப்படிங்கிற அளவுக்கு அது சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருந்தார். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா படங்கள் இப்போல்லாம் ரீமேக் பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் ரேராக தான் ரீமேக் ஆகுது. ரொம்ப நல்ல படங்கள் ரொம்ப நல்லா கலெக்ஷன் ஆச்சு அப்படின்னா தான் ரீமேக் ஆகுது. முதல்ல எல்லாத்துக்கும் வணக்கம் சொல்லிடலாம். இந்த ப்ரொடியூசர் சார், இவர் டைரக்டர் வந்து சந்தோஷ் அவர்கள் வந்து இன்வைட் பண்ணும்போது சும்மா என்ன கதை என்னன்னு சொல்லி ஜென்ரலாக படத்தை பற்றி தெரிஞ்சுக்கலான்னு சொல்லி கேட்கும்போது இது ஒரு லேடிஸுக்கான சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவுட்லைன் சொன்னார். அவர் முன்னால் எங்கேயாவது ஒர்க் பண்ணியிருக்காரா என்னன்னு சொல்லிட்டு யாராவது வந்தாலும் கேட்பல, யார்கிட்ட ஒர்க் பண்ணீங்க என்ன அப்படின்ட்டு. இல்லை சார், எனக்கு சினிமாவில் இருந்த ஆர்வத்தில் படங்களை பார்த்து நானே கற்றுக்கிட்டேன், நடிக்கணும்னு ஒரு ஆர்வம் இருந்தது, அதுக்கப்புறம் டைரக்ஷன் பண்ணலான்னு சொல்லி டைரக்ஷன் பண்ணியிருக்கேன் அப்படின்னாரு. அப்போ அந்த அவுட்லைன் சொல்லும்போது வந்து ரொம்ப தெளிவாக சொன்னார். அது சட்டம், போலீஸ், காவல்துறை, நீதித்துறை இது சம்மந்தப்பட்டதாக இருந்தது அந்த சப்ஜெக்ட்டு. நீட்டாக தெளிவாக சொன்னார். புதுசாக பண்ண போகிறது, யார்கிட்டையும் ஒர்க் பண்ணாமல் பண்ணுறாரு அப்படிங்கும்போது அவர் சொல்கிற நேரேஷனில் வந்து அவர் எவ்வளோ அழகாக சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயே என்னால் ஊகிக்க முடிஞ்சது. அவர் மட்டும் இல்லை, அவர் கூட சரவணன் எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் வந்தார். இவர் சொல்லிட்டு இருக்கும்போது நடுவு நடுவில் அவரும் பூந்துட்டு சில இடங்கள்ல இவர் தண்ணி குடிக்கிற கேப்பில், ஃபோன் பேசுகிற கேப்பில் எல்லாம் வந்து அவரும் படத்தை பற்றியும் மற்ற விஷயத்தை பற்றியும் சொல்லிட்டு இருந்தார். அவர் எவ்வளோ நாலேஜோடு இருக்கார் சினிமாவில் அப்படிங்கிறத பார்க்கும்போது எனக்கு உண்மையிலேயே ஆச்சரியமாக இருந்தது. அது எல்லாத்த விட பெரிய ஆச்சரியம், ப்ரொடியூசர் சையத் வந்து ஆரம்பித்தார் பாருங்க கதையை பற்றி.
ஸோ வெறும் பணம் போட்டு படம் பண்ணுற தயாரிப்பாளராக மட்டும் இல்லாமல் அவரும் இந்த கதை என்ன ஏது அப்படிங்கிறதெல்லாம் கேட்டு தெளிவாக வந்து இதை பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அதை தான் கேமராமேன் வந்து யாரோ பேசும்போது சொல்லிட்டாங்க, எல்லாருமே கதையை பற்றி பேசிட்டாங்க, இனிமேல் நான் அதை பற்றி என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு.
சொல்லணும் கடவுளுக்கு. பாக்யராஜ் சார் கூட, சதீஷ் சார் கூட இப்படி ஒரு ஸ்டேஜ் ஷேர் பண்ணிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு Santhosh sir, thank you so much for trusting me in this project. அப்புறம் ஸோ எக்ஸைட்டட், சத்தியமாக வார்த்தையே வரல, எப்படி சொல்கிறதுன்னு தெரில. ட்ரெய்லர் அவ்வளோ நல்லா இருக்குது, சாங் கூட ரொம்ப நல்லா இருக்குது. அண்ட் ஜஸ்டிஸ் ஃபார் ஜெனி பற்றி பேசும்போது um, இது வந்து எல்லாரும் பார்க்க வேண்டிய ஒரு படம்னு நினைக்கிறேன். இந்த சொசைட்டியில் நடந்துட்டு இருக்கிற நடந்த நம்ம நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கோம் இந்த மாதிரி நிறைய சுச்சுவேஷன்ஸ், இன்சிடென்ட்ஸ். ஸோ அதுக்கெல்லாம் ஒரு ஒரு பெரிய ஒரு இம்பேக்ட் கொண்டு வர மாதிரி ஒரு சப்ஜெக்ட் எடுத்து வச்சுருக்காங்க. அண்ட் ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லும்போது பிட்டு சேட்டன், ஐஸ்வர்யா, ஆம், கௌதம் சேட்டன், ஆம், அப்புறம் இன்னும் நிறைய சீனியர் ஆர்டிஸ்ட் கூட ஸ்க்ரீன் ஷேர் பண்ணுறதுக்கு கூட ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. So thank you so much, thank you so much media persons for being here. இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் நன்றி. எல்லாரும் படம் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.
சொன்னீங்க. ஸோ சொல்லப்போனால் ரொம்ப வருஷம், ரொம்ப வருஷம் இல்லை, ரெண்டு வருஷம் ஆஹ் ரொம்ப வெயிட் பண்ணி இந்த ஒரு ஸ்டேஜ்க்காக அவ்வளோ நாள் வெயிட் பண்ணேன். ஸ்டேஜில் இருக்கக்கூடிய Bhagya sir, Sathyaraj sir, Santhosh sir, Ashika, Vijay Chettan and crew, music director எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஜஸ்டிஸ் ஃபார் ஜெனியை பற்றி சொல்லணும்னா கண்டிப்பாக மஸ்ட் வாட்சான ஒரு மூவி. இன்றைக்கி நம்ம நாட்டில் என்ன நடக்குதோ அதுக்கான ஒரு ஜஸ்டிஸ் வேணும் அப்படின்னு நம்ம மூவியில் தெளிவாக நம்ம வந்து காட்டியிருக்கிறோம், நம்புகிறோம். எல்லாருக்கும் பிடிக்கும். ஸோ கூட இருந்து எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.
Cameraman Veeramani அவருக்கும், நான் என்ன சீன் பண்ண போகிறேன், எனக்கு இதுக்கு என்ன பேக்ரவுண்ட் வேணும், இது எப்படி இருந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லி எல்லாம் கூட இருந்து ஒன்று ஒன்றா பார்த்து செஞ்சு கொடுத்த என்னோடய ஆர்ட் டைரக்டர் பாலாஜி ஆனந்த் அவர்களுக்கும், என்னோடய படத்தில் துணை இயக்குனராக பணிபுரிஞ்ச என் இனிய நண்பர் வீரமணி, சுந்தர், தேவா, அக்கீரா, சிவா, ஆனந்தன் இவர்கள் அனைவருக்கும் என்னோடய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன்.
எனக்கு இன்னொரு முக்கியமான நபர் இருக்கார். இந்த படத்தை முடிக்கிறதுக்கு கூட இருந்து எல்லாம் சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை இந்த ஸ்டேஜுக்கு வரைக்கும் கொண்டு வந்திருக்கு. நாங்கள் பிளான் பண்ணி ஸ்டார்ட் பண்ணும்போது இது எப்படி ஸ்டார்ட் பண்ண போகிறோம், எப்படி முடிக்க போகிறோன்ற ஒரு ஒரு பயமும் குழப்பமும் இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி டைமில் எனக்கு கூட இருந்து ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தவங்க சையத் சாரும் என்னோடய அண்ணன் லால் தேவசகாயம் சாரும். அதுக்கு மேலே படத்தோட ஆர்ஆர் வந்து நீங்கள் படம் பார்க்கும்போது இல்லை ட்ரைலர் பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆர்ஆரில் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. ரொம்ப thanks Gautham. எடுத்திருக்கேன். ஆனால் ஜஸ்டிஸ் ஃபார் அப்படின்ற ஒரு வார்த்தை ஒரு நாள் இல்லை, ஒரு வாரம் இல்லை, ஒரு மாதம் இல்லை, ஒரு வருஷம் இல்லை, நீங்கள் கண்டினியூவாக அந்த வார்த்தையை எல்லா மாநிலங்களையும் கேட்டுட்டு தான் இருக்கீங்க. இந்த மாதிரி இஷ்யூ நடந்துட்டு தான் இருக்குது. இந்த மாதிரி படங்கள் நிறைய வந்தாலுமே திரும்ப திரும்ப அந்த வாய்ஸ் நம்மளுக்கு கேட்டுட்டு தான் இருக்குது. இதில் வந்து என்ன ஒரு விஷயம்னா, இதில் வந்து நம்மளோட கவர்மெண்ட்டோ இல்லை நீதித்துறையோ காவல்துறையோ இது மட்டும் அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிடும் அப்படின்னு நம்ம நினைக்க முடியாது. இது ஒரு மனிதனோட தனிப்பட்ட ஒழுக்கம். அந்த ஒழுக்கம் கரெக்டாக இருந்தால் இவ்வளோ பிரச்சனைகள் நடக்காது. ஸோ டிசிப்ளின், செல்ஃப் டிசிப்ளின் வந்து எல்லாருக்கும் இருக்கணும். ஸோ இதெல்லாம் நான் இந்த படத்தில் சொல்லியிருக்கேன். தெரியும், எல்லாரும் இந்த படத்தை தேட்டரில் போய் பார்த்து எங்களை மாதிரி ஆர்டிஸ்ட்டு, எங்களை மாதிரி ஒரு ஃபஸ்ட்டு படம் டைரக்டர் பண்ணியிருக்கேன். எனக்கு என்னோடய மியூசிக் டைரக்டருக்கு இவங்க எல்லாருமே ஒரு ஃபஸ்ட்டு படம் பண்ணியிருக்காங்க. இவங்க எல்லாருமே வந்து சக்ஸஸ் ஆகி மேலே வந்து இன்னும்.
இந்த படத்தை தயாரித்த சையத் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். ஒரு தயாரிப்பாளர் இவ்வளோ புரிதலோட ஒரு சந்தையை பற்றி பேசி ஒரு படம் வந்து நம்ம யாரையும் டிபெண்ட் பண்ணி படம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, நமக்கு வியாபாரம் தெரிஞ்சால் போதும் அப்படிங்கிற ஒரு சூழலை வந்து இன்றைக்கி யதார்த்த உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு படம் எடுத்திருக்காரு. இந்த படத்தை பற்றி பேசுகிறதுக்கு எனக்கு ஒரு ஓரளவுக்கு வந்து தகுதி இருக்குது. ஏன்னா இந்த படம் நான் பார்த்துட்டேன். இயக்குனர் சந்தோஷோட முதல் படம், முதல் படம் மாதிரி இல்லை, ரொம்ப நல்லா நேர்த்தியாக பண்ணியிருந்தார். அதோட மேக்கிங், எஸ்பெஷலி டிஓபியோட ஒர்க்கு வீரமணி, அப்புறம் மியூசிக் டைரக்டரோட ஒர்க்கு, அப்புறம் ஆர்டிஸ்ட் ஆஷிகா அந்த கேரக்டர் வந்து ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இவங்க ஐஸ்வர்யா, அப்புறம் நண்பர் இன்ஸ்பெக்டராக பண்ணவர், அப்புறம் வில்லனாக பண்ணவங்க, எல்லா கேரக்டர்ஸுமே ரொம்ப நல்லா இருந்தது. படம் ஒரு தோய்வு இல்லாமல் ரொம்ப ஒரு இவங்க சொன்ன மாதிரி பெண்கள் மட்டுமே பார்க்கக்கூடிய படம் இல்லை, முக்கியமாக ரொம்ப ஆண்கள் பார்க்க வேண்டிய ஒரு படம். எப்படி வந்து நம்ம வந்து சுய ஒழுக்கத்தோடு இருக்கணும், டிசிப்ளின் ரொம்ப முக்கியம்னு சொன்னாரோ அது ரொம்ப முக்கியமான ஒரு படமாக இருக்கும் இந்த தமிழ் சினிமாவுக்கு. இது நிச்சயம் வெற்றி பெற வேண்டும் என்று அனைவரின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
And support me and all the artists. All of us are newcomers. Support us. Thank you so much.
இந்த இண்டஸ்ட்ரியில் ஃபஸ்ட்டு தான். அது எப்படி போகுது எப்படி வருது தெரியாது. எனக்கு கொடுத்த ரோலு என்ன நினச்ச மாதிரி நல்லா பண்ணிட்டு நினைக்கிறேன். உங்களை எல்லாம் படம் பார்க்கணும், எல்லோரும் சப்போர்ட்டும் வேணும். இந்த படம் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு ரொம்ப டென்ஷன் அடிச்சுட்டு அவ்வளோ ரிஸ்க் எடுத்து பண்ண ஒரு படம் தான். உங்களை எல்லோரும் பார்த்து சப்போர்ட் பண்ணி எல்லோரும் அனுகிரகிக்கணும். Thank you so much.
மகிழ்ச்சி அடைகிறேன். ஜஸ்டிஸ் ஃபார் ஜெனி, இதில் கதைகளம்தான் இருக்கிறது, வேறு எந்த மாஸ் மீடியாவும் இல்லை. இது ஒரு உண்மை சம்பவம். வஞ்சிக்கப்பட்ட தன் தோழிக்கு நீதி வேண்டுமென்று போராடும் இன்னொரு தோழியின் கதை. இந்த நீதி மறுக்கப்படுகிறதா, தாமதமாக கிடைக்கிறதா, நீதி கிடைக்கவில்லையா, இறுதியில் என்ன நடக்கிறது? ஒரு யதார்த்தமான கதை. இது ஒரு உண்மை சம்பவம். இந்த கதையின் கதாநாயகனான வில்லனுக்கு நிஜ வாழ்க்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தான் பூந்தமல்லி ஹைகோர்ட்டில் தீர்ப்பு வழங்கப்பட்டது. இது ஒரு உண்மை சம்பவம் என்பதற்கு இதுதான் எடுத்துக்காட்டு. அடுத்ததாக ப்ரொடியூசர். ப்ரொடியூசர் என்றால் உற்பத்தியாளர், தயாரிப்பாளர் என்று பொருள். எந்த ஒரு பொருளையோ அல்லது எந்த ஒரு விஷயத்தையோ தயாரித்து அவர் சந்தைக்கு எடுத்து வருகிறார். உதாரணமாக விவசாயி. தயாரிப்பா தயாரிப்பாளர்களை வாழ வையுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.